அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. நியமன தேர்வு, அதாவது செகண்டரி கிரேட் எக்ஸாம் எழுதி இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதங்களுக்கு பிறகு கூட டிஆர்பி போர்டுலேருந்து நமக்கு answer key வந்து கொடுக்கல. ஸோ இதை பற்றி தினமலர் பத்திரிகை செய்தியில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 8ஆம் தேதி வந்து ஒரு ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தினமலருடைய அஃபீஷியல் வெப்சைட்டு பத்திரிகை செய்தி. இதில் வந்து நியமன தேர்வு எழுதி 6 மாதம் ஆச்சு, இன்னமும் வெளியாகலை வெளிக்குறிப்பு அப்படின்னு ஒரு கண்டென்ட்டில் இந்த இடைநிலை ஆசிரியர்கள் பற்றி ப்ளஸ் வந்து கடந்த காலகட்டங்களில் எவ்வளோ வேக்கன்சி வந்து ஃபில் பண்ணாங்க, எந்த வெயிட்டேஜ் முறையில் வந்து மார்க் வந்து கொடுத்து ஃபில் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய செய்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிடிஎஃப் ஃபார்மெட்டில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் 2024ஆம் ஆண்டு ஜூலையில் எழுதிய நியமன தேர்விற்கு 6 மாதங்கள் கடந்தும் தற்போது வரை விடைக்குறிப்பு வெளியிடாமல் ஆசிரியர் தேர்வு வாரியம் அலட்சியம் செய்து வருகிறது. விரைவில் தேர்வு முடிவை அறிவித்து காலி பணியிடத்தை நிரப்ப வேண்டும் என தேர்வு எழுதி காத்திருக்கும் இடைநிலை ஆசிரியர் தேர்வாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழகத்தில் 2012ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா 11,000 இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் வந்து ஃபில் பண்ணாங்க. இதுக்கு குவாலிஃபிகேஷனாக இருக்கிறது 2 ஆண்டுகள் டிப்ளமோ ஆசிரியர் பயிற்சி படித்தவர்கள் வந்து எழுதலாம் அப்படின்னு சொல்லி 2012ஆம் ஆண்டு 11,000 இடைநிலை ஆசிரியர்கள் பணியிடங்கள் வந்து நிரப்பப்பட்டன. அதுக்கப்புறம் 2013ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா சீனியாரிட்டி முறையை ரத்து செய்துவிட்டு வெயிட்டேஜ் முறைப்படி பணியிடம் நிரப்பப்படும் என அறிவிக்கப்பட்டது. இந்த வெயிட்டேஜ் முறையில் வந்து அவங்க எது எதெல்லாம் கால்குலேஷன் எடுத்துக்கிட்டாங்க கேட்டிங்கன்னா 10ஆம் வகுப்புடைய மார்க்கு மற்றும் 12ஆம் வகுப்புடைய மார்க்கு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பயிற்சி மதிப்பெண்கள் இதெல்லாம் வந்து கால்குலேஷன் பண்ணி வெயிட்டேஜ் முறையில் வந்து பார்த்தீங்கன்னா 2013ஆம் ஆண்டு வெயிட்டேஜ் முறையை சீனியாரிட்டி கேன்சல் பண்ணிட்டு வெயிட்டேஜ் முறையை வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தடுத்து 2013ஆம் ஆண்டு, 2017, 19, 22ஆம் ஆண்டுகளில் தேர்வு நடத்தினாலும் தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை அதிகரித்ததனால் இதில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்களுக்கு 2024ஆம் ஆண்டு ஜூலை 21ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நியமன தேர்வு நடத்த முடிவு செய்யப்பட்டது. இதற்காக 2768 காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டது. ஸோ இது ப்ராப்ளமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஆரம்பத்திலேருந்து சரியான ஒரு ப்ராசஸில் வந்து பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த நியமன தேர்வை வந்து நமக்கு தேவையில்லாமல் போயிருக்கும். ஸோ 2013, 17, 19, 22ஆம் ஆண்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த Secondary great teachers exam அந்த பேப்பர் 1 பாஸ் பண்ணி நிறைய பேர் இருந்ததுனால தான் நியமன தேர்வு வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த நியமன தேர்வு கூட வந்து பார்த்தீங்கன்னா, ஜூலை 21ஆம் தேதி வந்து கடந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா 27,000 சாரி 2768 பணியிடங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. ஆனாலும் இது வரைக்குமே எக்ஸாம் எழுதிட்டு answer key வந்து கொடுக்கல. ஏன்னா கடைசி வீடியோவில் கூட நம்ம சொல்லியிருப்போம். ஒன்ஸ் வந்து நீங்கள் answer key வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா, சப்போஸ் இந்த தேர்வு எழுதி அந்த answer key வந்து செக் பண்ணி பார்த்துட்டு யாரெல்லாம் வந்து எலிஜிபிலிட்டி ஆக முடியும், யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி ஆக முடியாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் வந்து நமக்கு கொடுக்கும். ஓகேங்களா? சப்போஸ் மார்க் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னா அவங்க வந்து, ஏன்னா ஆல்ரெடி அவங்க செகண்டரி கிரேடு பொறுத்த வரைக்கும் அவங்க ஸ்கூல் புக்கு தான் படிச்சிருப்பாங்க. அதே பேட்டர்ன் தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து படிக்க போகிறாங்க. ஸோ ஒன்ஸ் வந்து அவங்க இதில் இல்லை அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா, அட்லீஸ்ட் வந்து வரக்கூடிய காலகட்டங்கள் குரூப் 4 குரூப் 2 எக்ஸாமுக்குனாச்சும் அவங்க ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் வீடியோவில் கூட நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா இது இங்கேயும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில் தேர்வு முடிந்து 6 மாதங்கள் ஆகியும் தற்போது வரை விடைக்குறிப்பு கூட வெளியாகவில்லை. வழக்கமாக எந்த ஆசிரியர் தேர்வு நடத்தினாலும் 5 நாட்களில் வந்து விடைக்குறிப்பு வெளியாகிவிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு கரெக்ஷனு. ஒன்ஸ் டிஆர்பி போல் ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணிட்டாங்க, மினிமம் ஒரு 1 மந்த் 2 மந்த்துக்குள்ளே என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா அந்த கீ ஆன்சர் வந்து எப்போதுமே வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் இங்கே வந்து 5 நாள் கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட் வந்து ஒரு கரெக்ஷன். ஓகேங்களா? நாளுக்கு நாள் இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடம் அதிகரித்து வருகிறது. தற்போது நிலவரப்படி 10,688 காலி பணியிடங்கள் உள்ளதாக தேர்வாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். 12 ஆண்டுகளாக இடைநிலை ஆசிரியர்களுக்கு எவ்வித பணி நியமனம் நடக்கவில்லை. இதுதான் முக்கியமானது. இவ்வளோ ப்ராப்ளத்துக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த 12 ஆண்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த செகண்டரி கிரேடு போஸ்டிங் வந்து இவங்க ஃபில் பண்ணாமல் விட்டதுனால தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எழுதிட்டு ப்ளஸ் வந்து கீ ஆன்சர் எப்போ கொடுப்போம், ப்ளஸ் வந்து தாள் 1 கிளியர் பண்ணிட்டு கூட நிறைய பேர் வந்து அப்டேட் டெய்லி நியூஸில் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த முறைப்படி 2012 13ஆம் ஆண்டு 17 19ஆம் ஆண்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில் பண்ணியிருந்தா கூட இந்நேரத்துக்கு வந்து மேக்ஸிமம் அந்த தாள் 1 எழுதினவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்நேரத்துக்கு வேலை வாய்ப்பில் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 10,000க்கும் மேற்பட்ட வேக்கன்சி வந்து இருக்குது. அந்த கடந்த 12 ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பணி நியமனம் வந்து அந்த இடைநிலை ஆசிரியர்களுக்காக செய்யவில்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. விடைக்குறிப்பு எப்போது வெளியிடுவார் என ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அலுவலக எண்ணிற்கு அலைபேசியில் தேர்வாளர்கள் பேசினாலும் முறையாக பதில் அளிப்பதில்லை. உடனடியாக விடைக்குறிப்பு தேர்வு முடிவு வெளியிட்டு பணி நியமனத்திற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி தினமலர் பத்திரிகை செய்தியில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நியூஸ் இருக்கும். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகை செய்தி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இதே வந்து செகண்டரி கிரேட் எக்ஸாம் எழுதி அவங்க வந்து ஆசிரியர்கள் அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து கோரிக்கை மனு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பார்ப்போம், வெயிட் பண்ணுங்க. ஏன்னா என்ன நடக்குது அப்படிங்கிறது டிஆர்பி போர்டில் இது வரைக்குமே ஒரு யூகத்தில் கூட நம்மளால் சொல்ல முடியாத அளவுக்கு தான் டிஆர்பி போர்டு வந்து போய்கிட்டு இருக்குது. 2025 நாச்சும் ஒரு விடியல் பயணமாக இருக்கட்டும் அப்படிங்கிறது அத்தனை ஆசிரியர் பெருமக்கள் சார்பாக நம்ம எதிர்பார்க்குறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.